நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயின். அதுவும் சொல்லுவாங்க காஸ்ட்லியாக நீங்கள் லீட் ரன் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அதிகபட்ச அமௌண்ட் என்னன்ட்டு. ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பர் லீடுக்குவே 1000 ரேஞ்ச் போயிடுச்சு, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்டோட ஒர்த்தும் இருக்கும், சரிங்களா? இந்த ப்ராஜெக்ட் வந்து வேல்யூ வந்து ரொம்ப ஹை, சரிங்களா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இந்த அளவுக்கு பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கலாம், இந்தந்த இண்டஸ்ட்ரி இருக்கலான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு 3 லீடு வந்திருக்கு. ஸோ இது வந்து நேற்று வந்த ரிப்போர்ட், எஸ்டர்டே பிப்ரவரி 17, சரிங்களா? மொத்த ரீச் கிட்டத்தட்ட 9951 பேர்த்துக்கு போனதுனால 3 பேர் என்கொயரி பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது இம்ப்ரெஷனுங்கிறது வந்து இத்தனை பேர் இருக்காங்க, 12,000 பேர்த்துக்கு போயிருக்கு, சரிங்களா? அதில் ரீச் பார்த்தவங்க மட்டும்தான் இந்த 9,000, சரிங்களா? ஒரு லீடோட காஸ்டோட இது பாருங்க, 2 கேம்பெயின் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் கேம்பெயினுக்கு வந்து பர் லீடுக்கு 1000 போயிருக்கு. செகண்ட் கேம்பெயின் வந்து பர் லீடுக்கு வந்து 500 சம்திங் போயிருக்கு, சரிங்களா? ஸோ அமௌண்ட் வந்து பாருங்கள், 2623 ரூபா 3 லீடு, சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு செலவு பண்ணி எடுக்கக்கூடிய குவாலிட்டியான ப்ராஜெக்ட்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.